தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை.
என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களுக்கு வணக்கம். இரண்டு தமிழர்கள் சந்தித்து உரையாடும் பொழுது அவர்களுக்கு மத்தியில் ஆங்கிலம் தேவையா என்பதுதான் இன்றைய கேள்வி. ஏன் இந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்றால், உலகின் தொன்மையான மொழிகள் என்று சொல்லக்கூடிய கிரேக்கம், ஹிப்ரு, லத்தீன், சமஸ்கிருதம் போன்ற மொழிகள் எல்லாம் இன்று எந்த தேசத்திலும் பேசப்படுவது கிடையாது. வெறும் ஏட்டில் மாத்திரமே இருக்கிறது. அதாவது வழக்கொழிந்து விட்டது. பிற மொழிகளின் ஆளுமையினாலும் பிற மொழிகளுடைய தாக்கத்தினாலும் உலகின் தொன்மையான இது போன்ற மொழிகளெல்லாம் வழக்கொழிந்து விட்டது. ஆனால் உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி என்று உலகத்தார் ஒத்துக்கொண்ட தமிழ் மொழியானது இன்றும் தனது கம்பீரத்துடன் பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் சொல்வதானால் செம்மொழிகளிலேயே தனித்தன்மை வாய்ந்த மொழி என்று கூறினால் அது தமிழ் மொழிதான் என்பது உலக வல்லுநர்களின் கருத்து. உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் which is the oldest language in the world என்று கூகுளில் தட்டி பாருங்கள், தமிழ் என்றுதான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உயர்மொழி, உயர்தனி செம்மொழி காலவெள்ளத்தால் கரைந்து பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவு. நண்பர்களே, உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். பத்து வார்த்தைகள் பேசினால் அதில் நான்கு வார்த்தைகள், மூன்று வார்த்தைகள் நிச்சயமாக ஆங்கிலம் கலந்துதான் பேசுகின்றோம். நமது பிள்ளை பத்து வார்த்தைகள் பேசும்பொழுது எட்டு வார்த்தைகள் ஆங்கிலம் கலந்து பேசுவார். நம் பேரன் பேசக்கூடிய வார்த்தைகளில் தமிழ் வார்த்தைகள் இருக்காது. அப்படி பார்க்கையில் இன்னும் இரண்டே தலைமுறைகளில் பேச்சு வழக்கில் இருந்து தமிழை மறைத்துவிடும் அளவிற்கு நாம் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறோம். தமிழே பேசாத ஒருவனுடைய அடையாளம் என்பது என்னவாக இருக்கும்? உனது அடையாளம் என்ன என்று நமது வாரிசுகளை பார்த்து கேட்கும் பொழுது அவர்களது பதில் என்னவாக இருக்கும்? உலகத்தின் முதல் மொழிக்கு சொந்தக்காரன் நான், உலகை ஆண்ட பரம்பரைக்கு சொந்தக்காரன் நான், ஆனால் எனது அடையாளத்தை தொலைத்துவிட்டு அனாதையாக நிற்கின்றேன் என்று கூறுவானா? உலகில் அதிகம் பரவலாக பேசப்படும் மொழி எது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? ஆங்கிலமா? ஏறக்குறைய நூறு நாடுகளில்தான் ஆங்கிலம் பேசுபவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏறக்குறைய நூற்றி எண்பது நாடுகளுக்கு மேல் தமிழை பேசக்கூடிய எழுதக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எத்தனை பேருக்கு நம்மில் தெரியும்? எப்படி அது முடிந்தது? வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு வந்தார், கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார் என்று நாம் வரலாறு படிக்கின்றோம். இவர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே என் பாட்டனும் முப்பாட்டனும் கடல் கடந்து பயணித்திருக்கிறான். அங்கு சென்று குடியேறி இருக்கின்றான், அங்கு சென்று ஆட்சி செய்திருக்கின்றான், அவனது பேரை நிலைநாட்டி இருக்கின்றான். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்று நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் தமிழை பேசக்கூடிய, தமிழை எழுதக்கூடிய, தமிழை பூர்வீகமாக கொண்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். கடல்சார் தமிழ் பண்பாட்டு ஆய்வாளர் ஐயா ஒரிசா பால் அவர்கள் மிக அழகாக கூறுவார், உலகின் மிகப்பெரிய நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லக்கூடிய எகிப்திய நாகரிகத்திற்கோ சுமேரிய நாகரிகத்திற்கோ சீன நாகரிகத்திற்கோ இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் நாகரிகத்திற்கு இருக்கிறது என்றால் அது உலகளாவிய தமிழர்களின் தொடர்பு என்று கூறுவார். இன்றளவும் உலக அளவில் அவர்கள் பரவி இருந்ததற்கான ஆதாரங்களை திரட்டி இருக்கின்றார். கனடாவில் கூட்டணி என்ற பெயரில் ஒரு பிரிவினர் வாழ்ந்து வருகின்றார்கள். காமாட்சி என்ற பிரிவில் மக்கள் வசிக்கின்றார்கள். ஆயி என்ற பெயர் கொண்டவர்கள் வசித்து வருகின்றார்கள். அமெரிக்காவிலே தமியேன் என்ற பிரிவினர் இருக்கின்றார்கள். மக்கா ஆயன் என்ற மக்கள் பிரிவினர் வசிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மொழியை, அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்தை, அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை அவ்வளவு எளிதாகவெல்லாம் நாம் தொலைத்துவிட முடியாது, தொலைத்து விடுவதற்கு அனுமதிக்கவும் முடியாது. ஆனால் தமிழ் பேச தயங்குகிறார்கள். தமிழ் பேசினால் சில நேரங்களில் அவமானமாக கூட உணர்கின்றார். தமிழ் உனது அவமானம் அல்ல, அது உன் அடையாளம். நவீன நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று நாம் கூறிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் வேட்டையாடி காட்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில், எழுதுவதற்கும் பேசுவதற்கும் அரிச்சுவடி தெரியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் மொழிக்கென சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவன் தமிழன். அப்படிப்பட்ட ஒரு மொழி உனது அவமானம் அல்ல, அடையாளம். உலகத்தில் ஆங்காங்கே தோன்றிய மக்களெல்லாம் இனக்குழுக்களாக பிரிந்து ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்னானே எனது பாட்டன். அப்படிப்பட்ட சிந்தனை உனது அவமானமா, அடையாளம்? என் அன்பு தம்பி தங்கைகளே, தமிழன் என்ற திமிரோடு நடைபோடுங்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறினானே, அப்படி தலையை உயர்த்தி நில்லுங்கள். உங்களை இந்த உலகம் வியந்து பார்க்கட்டும். தமிழகத்தில் இருந்து கொண்டு தமிழ் பேச தெரியவில்லை என்று சொன்னால் இந்த மண்ணில் இருப்பதற்கு அருகதையற்றவர்கள் என்று அவர்களுக்கு உணர்த்துங்கள். தமிழை தெரிந்து கொண்டு இந்த மண்ணில் இரு என்று கூறுங்கள். ஆங்கிலம் தெரியவில்லை என்று அமெரிக்காவில் சொன்னால் அவர்கள் நம்மை எள்ளி நகையாடுவார்கள். ஆனால் தமிழ் மண்ணில் தமிழ் பேச தெரியவில்லை என்று சொல்பவனை ஏன் தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள்? குறிப்பாக தமிழனாக பிறந்து தமிழர்களுக்கு முன்னால் ஆங்கிலத்தில் உரையாடுபவர்களை வெட்கி தலைகுனிய செய்யுங்கள். வங்கிகளுக்கோ அரசு அலுவலகங்களுக்கோ பொது இடங்களுக்கோ சிற்றுண்டி சாலைகளுக்கோ செல்லும் பொழுது அங்கு உள்ள ஒருவர் உங்களிடம் ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கினால் தமிழில் பேசு என்று அவர்களுக்கு கட்டளையிடுங்கள். உண்மையாகவே அவருக்கு தமிழ் தெரியாது என்றால் மாற்று மொழியில் உரையாடுங்கள். ஆனால் தமிழை தெரிந்து கொண்ட ஒருவன் இந்த மண்ணில் தமிழில் தான் பேச வேண்டும். குட் மார்னிங் சார், thanks என்பதற்கு பதிலாக வணக்கம் ஐயா, நன்றி என்ற வார்த்தைகளை பயன்படுத்த தொடங்குங்கள். ஒன்றை மாத்திரம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் பிற மொழிகளுக்கு எதிரி கிடையாது. நம் தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் குறைந்தது மூன்று மொழிகளையாவது எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதில் ஆங்கிலம் கட்டாயம். இந்த உலகம் நம் தமிழ் பிள்ளைகளின் மொழிப்பற்றைக் கண்டு வியப்பது போன்று ஆங்கில அறிவைக் கண்டு மலைக்க வேண்டும். பன்மொழி பழகுங்கள், பல நாடு செல்லுங்கள், பார்போற்ற வாழுங்கள். ஆனால் தமிழ் எனது அடையாளம், தமிழே எனது பாரம்பரியம் என்ற சிந்தனையோடு நடைபோடுங்கள். தமிழில் பேசுங்கள், தமிழில் உரையாடுங்கள், மற்றவரையும் தமிழில் பேச வையுங்கள். முடிந்தவரை பிற மொழி வார்த்தைகள் கலவாமல் பேசுவதற்கு முயற்சி செய்யுங்கள்.